ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினான்கு சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் பதினான்காம் அத்தியாயத்தின் சுருக்கம். உண்மையில் ஒரு கிரகஸ்தன் ஆன்மீக குருவாலும் சாஸ்திரங்களாலும் அறிவுறுத்தப்படும் ஆசிரம கடமைகளில் ஈடுபட்டிருக்க வேண்டும். குறிப்பாக ஒரு கிரகஸ்தன் பொருளீட்டுவதற்கு விவசாயத்துறையில் ஈடுபட வேண்டும். கிருஷி கோரக்ஷ்ய வாணிஜ்யம் என்று ஸ்ரீமத் பகவத்கீதை பதினெட்டாம் அத்தியாயம் நாற்பத்தி நான்காவது பதம் கூறுவது போல விவசாயம், பசு பராமரிப்பு மற்றும் வியாபாரம் ஆகியவை கிரகஸ்தர்களின் விசேஷ கடமைகளாகும். அதிர்ஷ்டவசமாக அல்லது பகவானின் அருளால் அதிக வருமானம் கிடைக்குமானால் அதை முறைப்படி கிருஷ்ண பக்தி இயக்கத்திற்காக ஈடுபடுத்த வேண்டும். வெறும் புலன் இன்பத்திற்காக அதிக பணத்தை சம்பாதிப்பதற்கு ஒருவன் ஆசைப்படக்கூடாது. தேவைக்கு அதிகமாக பொருள் பொருள் சேர்க்க எப்போதும் முயற்சி செய்பவன் ஒரு திடு திருடன் என்றும் இயற்கை சட்டங்களால் தண்டிக்கப்பட வேண்டியவன் என்றும் கருதப்படுகிறான் என்பதை ஒரு கிரகஸ்தன் எப்போதும் நினைவில் வைத்திருக்க வேண்டும். மேலும் கிரகஸ்தனொருவன் பறவைகள், தேனீக்கள் முதலான தாழ்ந்த மிருகங்களிடம் மிகவும் அன்பு கொண்டு அவற்றை தன் சொந்த குழந்தைகளைப் போலவே நடத்த வேண்டும். மேலும் கிரகஸ்தனொருவன் பறவைகள், தேனீக்கள் முதலான தாழ்ந்த மிருகங்களிடம் மிகவும் அன்பு கொண்டு அவற்றை தன் சொந்த குழந்தைகள் போலவே நடத்த வேண்டும். ஒரு கிரகஸ்தன் புலன் இன்பத்திற்காக மிருகங்களையோ பறவைகளையோ கொல்வதில் ஈடுபடக்கூடாது. அவன் நாய்களுக்கும் பிற தாழ்ந்த ஜீவன்களுக்கும் கூட அவற்றின் அத்தியாவசிய தேவைகளை அளிக்க வேண்டும். புலன் இன்பத்திற்காக அவன் பிறரை தவறாக உபயோகப்படுத்தக்கூடாது. உண்மையில் ஸ்ரீமத் பாகவதத்தின் உபதேசங்களுக்கேற்ப ஒவ்வொரு கிரகஸ்தனும் அனைவருக்கும் அவர்களது வாழ்க்கை தேவைகளை அளிக்கும் மிகச்சிறந்த பொது உடைமைவாதி ஆவான்.
ஒவ்வொரு கிரகஸ்தனுமே அனைவருக்கும், அதாவது பறவைகள், தேனீக்கள், மிருகங்கள் என அனைவருக்கும், மனிதர்கள் என அனைவருக்கும் அவர்களது வாழ்க்கை தேவைகளை அளிக்கும் மிகச்சிறந்த பொதுவுடைமைவாதி ஆகிறான். ஒரு கிரகஸ்தன் தன்னிடம் உள்ளதையெல்லாம் வேறுபாடு இல்லாமல் அனைத்து ஜீவராசிகளுக்கும் சமமாக பகிர்ந்தளிக்க வேண்டும். பிரசாதத்தை, பகவத் பிரசாதத்தை விநியோகம் செய்வது இதில் மிகச்சிறந்த முறையாகும். ஒரு மேலும் ஒரு கிரகஸ்தன் தன் மனைவியிடம் அதிக பற்றுதல் கொண்டவனாக இருக்கக்கூடாது. அவன் தன் சொந்த மனைவியை கூட ஒரு விருந்தாளிக்கு முழு கவனத்துடன் சேவை செய்வதில் ஈடுபடுத்த வேண்டும். அந்த கிரகஸ்தன் இறைவனின் அருளால் சேகரிக்கப்பட்ட பணத்தையெல்லாம் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை வழிபடுதல், வைஷ்ணவர்களையும் சாதுக்களையும் வரவேற்று உபசரித்தல், பொது ஜனங்களுக்கும் மேலும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் பிரசாதத்தை விநியோகித்தல், தன் முன்னோர்களுக்கு பிரசாதம் படைத்தல் மற்றும் தானே பிரசாதத்தை ஏற்றுக்கொள்ளுதல் ஆகிய ஐந்து செயல்களில் செலவிட வேண்டும். கிரகஸ்தர்கள் மேலே கூறியபடி அனைவரையும் பூஜிப்பதற்கு எப்போதும் தயாராக இருக்க வேண்டும். பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு படைக்காத எதையும் அவன் உண்ணக்கூடாது. யக்ஞசிஷ்டாசின சந்தோ முச்சியந்தே சர்வ கில்பிஷை என்று ஸ்ரீமத் பகவத்கீதை மூன்றாம் அத்தியாயம் பதிமூன்றாவது பதம் கூறுவது போல, யாகத்திற்காக முதலில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லா வகையான பாவங்களிலிருந்தும் விடுபடுகிறார்கள். மேலும் ஒரு கிரகஸ்தன் புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள புண்ணிய ஸ்தலங்களுக்கும் சென்று வர வேண்டும். இவ்விதமாக அவன் தனது குடும்பம், சமுதாயம், தேசம், மனிதகுலம் ஆகியவற்றின் நன்மைக்காக பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் வழிபாட்டில் முழுமையாக ஈடுபட்டிருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினான்கு சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் பதினான்காம் அத்தியாயத்தின் சுருக்கம் இவ்வாறு நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.